இன்றைய எலியாவின் உணவு, உன் தேவைகள் சந்திக்கப்படுகிறது, மகிழ்ந்து களிகூரு. இந்த தலைப்பில் நாம் தியானிப்போம். நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே நமது தேவை என்னவென்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். பரிசுத்த மத்தேயு எழுதிய சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நமது தேவைகள் என்னவாக இருந்தாலும் அதை கர்த்தருக்கு தெரியப்படுத்தி கேட்க வேண்டும். இதை கர்த்தரும் எதிர்பார்க்கிறார் என்பதை மறக்க வேண்டாம். இந்த வசனத்தை வாசிப்பவர்கள், நாம் கேட்பதற்கு முன்னரே தேவனுக்கு தெரியும் என்றால் நாம் ஏன் கேட்க வேண்டும் என்று கேட்பார்கள். இதற்குரிய பதில் மிகவும் எளிமையானது. பரிசுத்த யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில், இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வசனம் கேட்க சொல்லுவதால் இது நமது கீழ்ப்படிதலின் ஆழத்தை தேவனுக்கு உணர்த்தும் என்பதால் வசனத்தின் பிரகாரம் கேட்டு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் ஜனங்களாக இருப்போம். அது மட்டுமில்லாமல் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலே சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபிப்பது என்பது நாம் தேவனோடு உரையாடுவதென்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆகையால் உரையாடும் போது நம்முடைய தேவைகளை அவரிடம் தெரியப்படுத்துவதும் மிகவும் முக்கியமானது. நம்முடைய மனதிலும் இருதயத்திலும் நாம் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு உடனடியாக பதில் எங்கே கிடைக்கப் போகிறது? அப்படி பதில் கிடைத்தாலும் நாம் நினைத்தது போல கிடைக்குமா என்ற நினைவுகள் இருதயத்தில் அலை மோதி நாம் ஜெபிப்பதை நிறுத்தி விடும்படியாக நாம் சோதனையில் தள்ளப்படுகிறோம். இது உண்மைதான், யாரும் இதை மறுக்க முடியாது. இது போன்ற சோதனைகளுக்கு நாம் இடம் கொடுக்காமல் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். இது போன்ற சோதனைகளுக்கு நாம் இடம் கொடுத்தால் பிசாசு நம்மை மடங்கடித்து விடுவான். ஆகையால் இப்படிப்பட்ட சோதனைகளுக்கு நாம் கலங்காமல் வைராகியத்தோடு ஜெபிக்க வேண்டும்.
ஜெபிப்பதை விட்டுவிடுதல் வாழ்க்கையில் தோல்வியையும் மற்றும் பாவ வழியிலும் நம்மை நடக்க செய்யும். ஜெபிப்பதை நிறுத்துதல் வாழ்க்கையில் தோல்வியை பெற்றுக்கொள்ள வழி செய்யும் மற்றும் தேவன் நம்முடைய ஜெபத்திற்கு தூரமாக இருப்பவராக தோன்றினாலும், நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்காவிட்டாலும், நம்ப முடியாத அளவிற்கு நாம் சோதனைகள் மத்தியில் இருந்தாலும், நமது சூழ்நிலைகள் இருளாக இருந்தாலும், நமது மனநிலை அல்லது ஆவிக்குரிய போராட்டம் எப்படி இருந்தாலும் நாம் ஜெபிப்பதை விட்டு விடுதல் சாத்தானின் வலையில் விழுவதற்கு சமம். மேலும் ஜெபத்தை விட்டு விடுதல் பாவம் என்பதோடு புதிய பாவத்திலும் நம்மை விழ செய்வது மட்டுமில்லாமல் நமது துயரத்திற்கும் ஆவிக்குரிய வீழ்ச்சிக்கும் வழியாக இருக்கிறது என்பதிலும் நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய தேவைகள் ஒரு நாள் நிச்சயம் சந்திக்கப்படும். ஆகையால் நாம் எதை செய்தாலும் செய்யாவிட்டாலும் செய்ய முடிந்தாலும் முடியாவிட்டாலும் இருக்கிறவராய் இருக்கிற ஒரே உண்மையான தேவனாகிய கர்த்தரிடம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஒன்று சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில், நான் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாய் இருப்பேன், அது எனக்கு தூரமாய் இருப்பதாக. நன்மையும் செவ்வையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன் என்று சாமுவேல் ஜனங்களை நோக்கி சொல்வதை நாம் வாசித்து அறியலாம். ஜெபம் என்பது தேவனுடன் நம்முடைய பாரங்களை நாம் பகிர்ந்து கொள்வதால் மனதிற்குள் இருக்கும் பாரங்கள் நீங்கி ஒருவித சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நாம் ஆவியிலே அனுபவிக்கவும் தேவையானதை பெற்றுக்கொள்வதற்குமான வழி என்றும் மற்றும் ஆவிக்குரிய வாழ்வில் பலப்படவும் நமக்கு உறுதியாயிருக்கும். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் நமது எல்லா விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடே ஜெபத்திலே தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். பிரியமானவர்களே, அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனத்தில், தேவரீர் என் நிந்தையையும் என் வெட்கத்தையும் என் அவமானத்தையும் அறிந்திருக்கிறீர், என் சத்துருக்கள் எல்லோரும் உமக்கு முன்பாக இருக்கிறார்கள் என்று சங்கீதக்காரன் சொல்வது போல நாமும் தேவனுடைய சமூகத்தில் நம்முடைய எதிரிகளுக்கு எதிராக நமக்கு விடுதலை தேவைப்படும் போது இந்த வசனத்தை தொடர்ந்து அறிக்கை செய்து விடுதலையை இயேசுவின் நாமத்தில் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். கடைசியாக அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய நிருபம் நான்காவது அதிகாரம் ஆறாம் வசனத்தில், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று பதிவு செய்துள்ளதால் இந்த வசனத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து நம்முடைய தேவைகளை நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கர்த்தருக்கு தெரியப்படுத்தி விசுவாசத்திலே பதிலை பெற்றுக்கொண்டோம் என்று தேவனுக்கு நன்றி செலுத்தி ஜெயம் பெற்றுக்கொள்வோம். ஆமேன். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு எங்கள் வணக்கங்கள். இயேசுவே, பிதாவின் வலது பக்கத்தில் உட்கார்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுகிற தயவிற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவரே, நீர் எங்களோடு இருந்து வழிநடத்தும் தயவுக்காய் உமக்கும் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம் பிள்ளைகள் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின்படியும், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவின் இடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார் என்ற வாக்கின்படியும் ஜெபத்திலே அவர்களுடைய தேவைகளை உமக்கு தெரிவித்து பெற்றுக்கொள்ள செய்கிற தயவுக்காய் உமக்கே நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இந்த காணொளியை பார்த்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.